வள்ளிமலை முருகர் கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து வள்ளிமலை நோக்கி போயிட்டுருக்கோம். வள்ளிமலை முருகன் கோயிலுக்கு பார்த்திங்கன்னா மக்கள் வந்து போகிறவர்கள் வருகிறவர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க, போகிறவங்க போயிட்டே இருக்காங்க. ரெண்டு பக்கமும் சாலையினுடைய ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா கடைகள், பல ச பலதரப்பட்ட கடைகள் இருக்குது. எல்லா குழந்தைகளுக்கான பொருட்கள் விற்கிற கடை, மற்றும் தின்பண்டங்கள் விற்கிற கடை, பாத்திரங்கள் விற்பனை செய்கிற கடை, இது மாதிரி தொடர்ந்து கடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நடந்து பார்த்துக்கிட்டே போகலாம். தேர் பார்க்குறதுக்காக போகக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு டூ வீலர்லேயும் நடந்தும் போயிட்டே தான் இருக்காங்க. இப்படி போகிற மக்களை வந்து நீங்கள் ரசிச்சுக்கிட்டே போகலாம். இந்த கடைகள் எல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் பிஸ்கெட் விற்கிற கடை, பொரி கடலை, இது மாதிரி தொடர்ந்து வேறு வேறு விதமான கடைகள். இந்த வள்ளிமலை தேர் திருவிழா அப்போது இந்த ரோடு முழுக்கவே வந்து ரெண்டு பக்கமும் கடைகளால் நிரப்ப சூழப்பட்டிருக்கும். மக்கள் வந்து இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த தேர் பார்க்குறதுக்காக எல்லாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. போயிட்டு வந்துட்டும் போயிட்டும் இருப்பாங்க. இது தேரடி. நீங்கள் வந்து அங்கே வந்தீங்கன்னு வச்சுங்க, தேர் வந்து கிளம்பி போயிடுச்சு. கொஞ்சம் தூரம் ஒரு கிலோமீட்டருக்கு கிட்ட போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே இல்லை இப்போ தேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடைங்க, ஜனங்க வந்து வர்றதும் போகிறதும் இது மாதிரி சூழல் தான் இங்கே இங்கே நிலவுது. இந்த இடத்துலேருந்து நீங்கள் தொடர்ந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா தேர் பார்க்குறதுக்கு எந்த வழியில் இருக்கோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். அப்போ தான் நம்ம தேரை போய் பார்க்க முடியும். இது மாதிரி மக்கள் வந்து போய்கிட்டே நடந்து போகிறவங்க போய்கிட்டே இருக்காங்க, வண்டியில் போகிறவங்களும் போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய எண்ணமெல்லாம் வந்து தேரை போய் பார்க்கணும். அங்கே போய் ரீச் ஆகி தேர் நிலை நின்றுக்கிற இடத்துல போய் முருகனையும் வள்ளி தெய்வானையும் வணங்கி ஆசி பெறணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லோரும் வந்து புறப்பட்டு போகிறாங்க. கடைகள்லாம் பாருங்கள், எவ்வளோ நேர்த்தியாக சைடில் கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. இந்த கடைங்களே பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இது தேரடி தான். இது வள்ளிமலை தேரடி. கொஞ்சம் மழை பெஞ்சு சொ சொதன்னு இருக்குது தரையெல்லாம், வேறு ஒன்றும் இல்லை. பார்க்குறதுக்கு கடைகள்லாம் மக்கள் வந்து கூட்டம் பாருங்கள், போய்கிட்டும் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி போகக்கூடிய வரக்கூடிய மனிதர்களை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே நீங்களும் தேர் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இங்கேருந்து கிளம்பி தேர் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு ஒன்று டூ வீலரில் போகலாம், இல்லை நடந்து போகலாம். நீங்கள் டூ வீலர் வச்சுருந்தீங்கன்னா டூ வீலரில் போகலாம், இல்லை நடந்து போகிறதுன்னா நடந்து போகலாம். பாருங்கள், டூ வீலரில் போகிறாங்க பாருங்கள். நடந்து வரவங்களும் வராங்க, வேனில் வரவங்களும் வராங்க. இது மாதிரி தொடர்ந்து முருகனுடைய தேரை பார்க்குறதுக்காக எல்லோரும் நடைப்பயணமாக போகிறவங்களும் போயிட்டே இருக்காங்க பாருங்கள். இப்படி போயிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீங்களும் ஒவ்வொரு வருஷமும் வள்ளிமலை தேர் திருவிழா நடைபெறும்போது வந்து நீங்கள் பார்க்கலாம். வேனில் வரவங்க, காரில் வரவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த வள்ளிமலையோட முகப்பு இது. தேரடி வீதியில் இருக்கக்கூடிய முருக பெருமானுடைய முகப்பு, வள்ளிமலை முருகப்பெருமானுடைய முகப்பு. இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு மழை பெஞ்சுது, சொத சொதன்னு இருக்குது இடம். அதிலேருந்து எல்லோரும் நடந்து போயின்னு இருக்காங்க. ஈரமாக தான் இருக்குது தரையெல்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ கூட்டம். ஜனங்க வந்து ஒரு சந்தோஷம் மிகுதியினால் போயிட்டும் வந்துக்கிட்டும் இருக்காங்க. எல்லாம் முருகனை வழிபடுறதுக்கு வந்தவங்க தான். முருக வழிபாடு ரொம்ப முக்கியமாக.